வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி அஜித்குமார் நடிச்சிருக்கக்கூடிய goodbadugly திரைப்படம் வெளியாக இருக்கு. தனுஷோடைய இட்லி கடை படத்தினுடைய ரிலீஸ் தள்ளி போகியிருக்கிற நிலையில சோலோ ரிலீஸா அஜித்குமார் கல்லா கட்ட காத்திருக்காரு. விடாமுயற்சி படம் வெளியாகி தாமதமானதுனால அதிரடியா Adhik Ravichandran இயக்கத்துல அஜித்குமார் நடிச்ச படம் தான் goodbadugly. Pushpa 2 படத்தை தயாரிச்ச மைத்ரேவி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்புல Adhik Ravichandran இயக்கத்துல உருவான இந்த படம் விடாமுயற்சி படத்துக்கு முன்னாடியே ஒட்டுமொத்தமா படப்பிடிப்பு முடிக்கப்பட்டு ரெடி ஆகிருச்சு. பொங்கலுக்கு வரும்னு அறிவிச்சிருந்த நிலையில விடாமுயற்சி படத்தை பொங்கலுக்கு வெளியிட திட்டமிட்டதால இந்த படத்தினுடைய ரிலீஸும் தாமதமாச்சு. ஆனா கடைசி நேரத்துல ஏற்பட்ட சிக்கல் காரணமா பிப்ரவரி மாதம் தான் விடாமுயற்சி படம் வெளியாகி இருந்தது. அப்படி இருந்தும் அந்த படம் ரசிகர்களை பெருசா கவரவே இல்லை. விடாமுயற்சி படம் ரசிகர்களுக்கு கொடுக்க தவறின என்டர்டைன்மெண்ட்டை goodbadugly கண்டிப்பா கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. Adhik Ravichandran சமீபத்துல கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில அஜித்குமாரோடைய அடுத்த படத்தையும் தானே இயக்க போறதா அறிவிச்சிருக்காரு. gvprakash Kumar இசையில அனிருத் மற்றும் பால்டப்பா பாடிய காட் பிளஸ் you மாமே பாடல் அதிரடியா 10 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து ட்ரெண்ட் ஆகி வந்துகிட்டு இருக்கு. விடாமுயற்சி படத்துல சவடிக்கா பாடல் ரசிகர்களை ஆட்டம் போட வச்ச நிலையில ரெடியா மாமே பாட்டு ரசிகர்களை வெகுவா கவர்ந்திருக்கு. அதுலயும் கடைசியா வரக்கூடிய அந்த பால்டப்பா ரேப் போர்ஷன் வெறித்தனம்னு சொல்லிக்கிட்டு வராங்க. மார்க் ஆண்டனின்ற வெற்றி படத்தை கொடுத்ததுக்கு முன்னாடியே அஜித் சார் என்ன நம்பி கொடுத்த படம் தான் goodbadugly. அவர் கூட பணியாற்றின ஒவ்வொரு நாளுமே வாழ்க்கையில மறக்க முடியாத அனுபவம். நிச்சயம் படம் பார்க்கக்கூடிய எல்லா ஆடியன்ஸுக்குமே அந்த அனுபவத்தை கடத்துவேன்னு எதிர்பார்க்கிறேன்னு இயக்குனர் Adhik Ravichandran செம கான்பிடென்டா பேசியிருக்காரு. சிறுத்தை சிவா, hvinothனு தனக்கு ஒரு இயக்குனரை பிடிச்சிட்டா அஜித்குமார் தொடர்ந்து அந்த இயக்குனர்களோட அடுத்தடுத்த படங்கள்ல பயணிக்கிறத வாடிக்கையா வச்சிருக்காரு. ஆனா magizhthirumeni இயக்கத்துல வெளியான விடாமுயற்சி படம் சொதப்பின நிலையில goodbadugly படத்தின் மேல மிகப்பெரிய நம்பிக்கை கொண்டிருக்காரு. Adhik Ravichandran சமீபத்துல கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில அடுத்த படமும் அஜித் சார் கூட தான்னு சொல்லியிருக்காரு. நடிகர் அஜித் சினிமாவை தாண்டி தற்போது உலகம் முழுக்க நடைபெற்று வரக்கூடிய கார் பந்தயங்கள்ல ரொம்பவே ஆர்வம் செலுத்திட்டு வராரு. அடுத்த ஆண்டு வரைக்கும் புதிய படங்கள்ல கமிட் ஆக மாட்டேன்னு சொல்லியிருந்த நிலையில அவருடைய அடுத்த படத்தை Adhik Ravichandran இயக்க போறது உறுதியாகியிருக்கு. கூடிய சீக்கிரமே goodbadugly ட்ரெய்லர் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது.